ஓம் நம சிவாய. வணக்கம். நான் ஜோதிட ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். சிம்ம ராசி சிம்ம ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும், அதில் சிறப்பு பலன் அப்படின்ற ஒரு கான்செப்ட் பார்க்க போகிறோம். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இந்த வருஷம் ஐயோ அஷ்டம சனி வருதே, என்ன ஆக போகுது சார் அப்படின்னு நிறைய பேர் கால் பண்ணி கேட்குறீங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி வந்தால் உங்களுடைய கஷ்டங்கள் தெரியும். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்குமே எல்லா பிரச்சனைகளும் வருங்க. வருஷம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே எல்லாம் வரும். அப்போ இதில் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி வருதேன்னு பார்த்து பயப்படாதீங்க. ஆறுக்கும் ஏழுக்குரியவர் சனி எட்டில் மறையக்குள்ள, நம்ம ஏற்கனவே ஆணித்தரமாக சொன்னது தான், எட்டில் மறைக்குள்ள திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். வெளிநாடு, லாட்ரி, ரேஸு, குதிரை பந்தயம், பணம் எந்த வழிகள்லாம் வருமோ அந்த வழிகளில் சனி கொடுப்பார். சனி மறையும் போது நன்மையை கொடுப்பார். ஸோ இதில் வந்து நீங்கள் பாசிட்டிவாக தான் எடுத்துக்கணும், நெகட்டிவாக நீங்கள் ஃபீல் பண்ணவே கூடாது. சிம்ம ராசிக்காரங்க கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்துலேருந்து நல்லா தான் இருப்பீங்க. அதில் உங்களுடைய நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த பூரம், உத்திரம், மகம், இந்த மூணு நட்சத்திரம் இருக்குது. அந்த மூணு நட்சத்திரத்தில் வெறும் நூறு நூறு நாட்களுக்கு மட்டும்தாங்க அவர் ப்ரெஷர் கொடுக்க போறார். ரெண்டரை வருஷமும் மொத்தமாக கொடுக்க போறாரு கிடையவே கிடையாது. உங்களுடைய நட்சத்திரம் மக நட்சத்திரம் ஒன்றாம் பாதமா, அதில் மட்டும் ஒரு நூறு நாள் ட்ராவல் பண்ணுவார். அவங்களுக்கு ஒரு நூறு நாள் பிரச்சனை இருக்கும். அதில் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஸ்னஸில் வந்து நல்ல ஒரு ஃபவுண்டேஷன் பண்ணி அடித்தளம் போட்டு மேலே முன்னேறலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க இந்த வருஷம் ஓப்பனிங்கில் நல்லா தான் இருப்பீங்க. உங்களுக்கு தேவைகள் அத்தனையுமே வந்து பூர்த்தி செய்யப்படக்கூடும். ஒரு விஷயத்துக்காக நீங்கள் ஓடுறதுக்கு சனி வந்து உதவி பண்ணுவாங்க. அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் இருக்கும். அந்த ப்ரெஷரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருன்றது ப்ரூவ் பண்ணுவீங்க. அங்கே இப்போ திறமை இருக்குங்க சில பேருக்குலாம். அந்த திறமையை வெளியே காட்ட முடியாமல் அப்படியே நீங்கள் கூனி குறுகி உட்காந்துருப்பீங்க இல்லையா. அப்போ சனி வந்து ஆப்போசிட்டில் இருக்கிறவங்கள உங்களை வந்து தட்டி வேலை வாங்க வைப்பார். திட்டுவாங்க. திட்டினா தான் நீங்கள் யாருன்னு உணர்வீங்க. அப்போ என்ன ஆகும், நம்ம அவமானப்பட்டு பட்டுட்டுமே நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும்டான்னு சொல்லிட்டு ஓடுவீங்க இல்லையா. அந்த இடத்துல சனி உங்களை ஜெயிக்க வைப்பார். இந்த வருஷம் உங்களுக்கு ஓப்பனிங் சிறப்பு பலன்களை சனியை பார்த்து பயப்படாதீங்க. அஷ்டம சனி சிறப்பாகவே உங்களுக்கு வந்து செயல்பட போகுது. அதுக்கு அடுத்ததாக இங்கே சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பதினொன்னில் குரு பகவான் வருகிறார். பதினொன்னில் குரு வந்தால் என்ன ஆகுங்க, லாபத்தில் குரு வரார். அப்போ லாபத்தில் வரக்குள்ள என்ன ஆகும், தொழில், வேலை, பணம், கல்யாணம், காதல் அத்தனையுமே வந்து வெற்றி என்னும் மணிமகுடம் வந்து சூடுவீங்க. பதினொன்னில் வரக்குள்ள நிறைய பேர் இந்த காதல் தோல்வியும் கல்யாணத்தில் வந்து ஃப்ளாப் ஆகிடுச்சு, கல்யாணம் நின்று போச்சு, காதலில் வந்து வந்து எங்கள் அப்பா அம்மா திட்டி எங்களை அமிச்சிட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸ்லாம் சப்போர்ட்டே பண்ணலை, எல்லாருமே அவமானப்படுத்துனாங்க எங்களை அப்படின்றாங்களா. காதல் விஷயங்களை சிம்மராசிக்காரங்க ஜெயிக்க போகிறாங்க. கல்யாண விஷயங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இரு மனம் இணையும் திருமணம் இந்த வருஷம் நடக்கும். பதினொன்னுல லாபத்தில் குரு வந்தாலே உங்களுக்கு குரு பலன் உண்டுங்க. இப்போ குரு வந்த உடனே சிம்ம ராசிக்காரங்களுக்கு கல்யாணம் நடக்கும். கல்யாணம் நடந்த உடனே குழந்தைக்கு வந்து காத்து கொண்டிருப்பார். அத்தனை பேருக்குமே குழந்தை பாக்கியமும் உண்டாகக்கூடும். இந்த வருஷம் சிம்ம ராசிக்காரங்க ஹாப்பியாகவே இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து பயப்படணுன்ற ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது. சிம்ம ராசிக்கு இந்த ரெண்டு பெரிய ராஜகிரகங்கள் குரு, சனி இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு ஃபேவரபிளாக தான் பண்ண போகிறாங்க. சனி பகவான் அஷ்டமத்தில் இருக்குள்ள குரு பதினொன்றுல கூட பேலன்ஸ் பண்ணுவாங்க. அதை அப்படியே பேலன்ஸ் பண்ணி உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவாங்க. ஸோ சிம்மராசிக்காரங்க இந்த வருஷம் வெளிநாடு வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. அதை நம்ம அதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். வெளிநாடு வேலை, பணம் பணம் திடீர் நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். அது எல்லாமே உங்களுக்கு உண்டாகணும். சிம்மராசிக்காரங்க எதுக்குமே பயப்படாதீங்க. ஸோ உங்களுக்கு இந்த வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தைந்து சதவீதம் நன்றாக உள்ளது. பதினஞ்சு சதவீதம் கொஞ்சம் நமக்கு ஒரு வைப்ரேஷன், பேட் வைப்ரேஷன் இருக்கும். அதை பற்றி நீங்கள் பயப்படாதீங்க. நீங்கள் வந்து ப்ரேயர்ஸ் கண்டிப்பாக பண்ணணும். பொது வழிபாடு சிம்மராசிக்காரங்களுக்கு சிவ வழிபாடு பண்ணுங்கள். மலை மேலே உள்ள தெய்வங்கள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஸோ சிம்மராசியில் உள்ள மக நட்சத்திரம் விநாயகர் வழிபாடு, பூர நட்சத்திரம் ஆண்டாள் மகாலட்சுமி வழிபாடு, காஞ்சி காமாட்சி வழிபாடு பண்ணுங்க. மற்றும் உத்திரம் சுவாமி ஐயப்பன் வழிபாடு. இந்த மூணு தெய்வத்தை அப்படியே கரம் பிடித்து கொள்ளுங்கள். அது அதுக்கடுத்ததாக நிச்சயமாக உங்கள் குலதெய்வம் உங்கள் குலதெய்வம் உங்க கூடயே ட்ராவல் பண்ணிட்டு வரும். அஷ்டம சனி வருதா, ஒரு முறை திருநள்ளாறு போயிட்டு வாங்க. சனிக்கிழமை முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் பண்ணுங்க. தர்மத்தின் வழியே செல்ல கர்ம வினையாகலும் எல்லாம் வல்ல இறைவன் சிம்மராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கொடுத்து வெற்றி பெறச் செய்வார். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.